அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، برزخ إلى يوم يبعثون. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வின் அருள் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமா ஒரு மனிதன் மரணம் அடைந்து விட்டால் அவன் எப்படி மௌத்தானாலும் சரி, அவனுடைய உயிர் எப்படி போனாலும் சரி, கடலில் விழுந்தாலும் சரி, அல்லது அவனை சின்னம் பின்னமாக வெட்டி துண்டு துண்டாக போட்டாலும் சரி, அல்லது எரித்தாலும் சரி, நாளை மறுமையில் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்குது. ரெண்டு வாழ்க்கை இருக்குது மறுமையில். ஒன்று மண்ணறை வாழ்க்கை, இரண்டாவது மஹ்ஷருடைய வாழ்க்கை. எந்த மாதிரி மனிதரும் அவன் எப்படியா இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை அவன் கண்டிப்பாக அனுபவித்தே ஆகணும். அது காஃபிராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி. ஒரு மனிதன் மரண தருவாயில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஜனாசா பேசுகின்றது. ஜனாசா நான் யார்? ஜனாதானா அதுக்கு ஒரு தனி உருவம் கிடையாது. நம்மளே தான் ஜனாதா, நாளைக்கு நம்மளும் ஜனாதா ஆகலாம். இன்னைக்கு பல நாள் இறந்துட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம், நாளைக்கு அதே நிலைமை நமக்கு வரும். ஜனாசா பேசுகின்றேன், நான் சக்கராத்துடைய நிலையில் இருக்க சொல்ல என்னுடைய சொந்த பந்தங்கள் அனை அனைவருமே என் அருகாமையில் அமர்ந்து கொண்டிருந்தீர்கள். ரூஹுல் மலக்குல் மௌத், உயிர் பறிக்கக்கூடியவர்கள், உயிர் வாங்கக்கூடிய மலக்கு பெரும் கூட்டத்தோடு என்னுடைய முடியிலிருந்தும் என்னுடைய மேனியிலிருந்தும் என்னுடைய நரம்பிலிருந்தும் என்னுடைய எலும்பிலிருந்தும் அவர்கள் உயிரை துடிக்க துடிக்க என்ன செய்தாங்க? பறித்து கொண்டார்கள். யா ஐயு அல் காசில், யா ஐயு அல் காஃபின், ஏ குஃப் கஃன் உடுவர்களே, ஏ குளிப்பாட்டவர்களே அப்படின்னு ஜனாசா பேசுது. மவுத்தாயிட்டா நம்ம நினைக்கிறோம் பேசலண்டு. ஜனாதாவின் அழுகை சத்தம், இந்த சத்தத்தை யார் கேட்குறாங்க? மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற இந்த பூமியில் இருக்கிற அனைத்து உயிரினங்களும் கேட்குது. சப்போஸ் ஒரு பூனை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அந்த பூனையும் கேட்குது. ஒரு நாய் வளர்த்தாலும் அந்த நாய் கேட்கும். பக்கத்தில் ஒரு நாய் இருந்தாலும் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த நாய் கேட்கும். யா ஐயுவல் காசில், முதல்ல சொல்லு, என்னுடைய துணியை களைய வைக்கிறவர்களே, என்னுடைய ஆடையை கலட்டக்கூடியவர்களே, என்னுடைய உயிர் பிரிந்த தருணத்தில் என்னுடைய உடல் அனைத்துமே ரண கலரியாக இருக்கின்றது, சின்னம் பின்னமாக ஆகிவிட்டது. என்னுடைய உயிர், என்னுடைய உடல் சின்னம் பின்னமாக இருக்கின்றது. துணியை கலப்பாட்டு, என்னுடைய துணியை நீங்கள் ஆடை மென்மையாக கலைங்க, லேசான முறையில் கழட்டுங்க, என்கிட்ட வந்து முரட்டுத்தனமாக நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கின்றது? ஜனாதா பேசுகின்றது. நாளைக்கு நம்மளும் வந்து இது நம்மளுக்கும் இந்த கதி தான், நம்மளும் இதுதான் பேசுவோம். என்னுடைய துணியை நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி தள்ளாதீங்க, இப்படி தள்ளாதீங்க, நைஸாக என்ன செய்யுங்க, உடம்புல இருந்து கழட்டுங்க, என்னுடைய உடம்பு தாங்கலை, அந்த வலியை இன்னும் போகாத இருக்குது. உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் அந்த வலி இன்னும் என் உடம்புல இருந்து குறையாத இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஜா உஷாராக நடங்க. யா ஐயோ அல் காசில், ரெண்டாவது பேசுது ஜனாசா. ஏ கஃபினிடவர்களே, குளிப்பாட்டவர்களே, எனக்கு நீங்கள் அதிகமாக சூடு உள்ள தண்ணீரும் அதிகமாக குளிர் உள்ள தண்ணீரும் என் உடலின் மீது நீங்கள் ஊற்றாதீர்கள். என்னோட உடலை அதை வச்சு கழுவாதீங்க. என்னோட உடம்பு அதிக சூட தண்ணீரை தாங்காது, அதிகமாக கூலிமையாக இருக்கிற தண்ணியை என் உடம்பு தாங்காது. என்னோட உடம்பு ரத்த ரத்த கலையற ரணக்கலையார ரணக்கலரையாக இருக்கின்றது. மென்மையான அதிகம் சூடும் அதிகம் குளிரும் இல்லாத நீரை விட்டு என்னை நீங்கள் குளிப்பாட்டுங்கள். மீண்டும் ஜனாசா பேசுகின்றது. என் சொந்த பந்தமே, என்னுடைய வாரிசுதாரர்களே, மனைவி என்றால் என்னுடைய மனை அன்பு மனைவி, என்னுடைய அன்பு மகள், என்னுடைய அன்பு மகன், என்னுடைய அருகாமையில் உட்கார்ந்து கொண்டீர்கள். எதுவரை என்னை இங்கிருந்து எடுத்து செல்லவில்லையோ அதுவரை என்னுடைய அருகாமையில் உட்கார்ந்து கொண்டிருங்கள். எனக்கு கஃபனுடைய துணி, என் கஃபன் உடு சொல்ல முகத்தை முதல் முதல்ல என்னுடைய காலை நீங்கள் என்ன செய்யுங்கள், காலையிலிருந்தே என்னுடைய உடலை நீங்கள் மூடுங்கள்.
இரண்டாவது, என்னுடைய முதுகை நீங்கள் மூடுங்கள், காலை கட்டுங்கள், முதுகை கட்டுங்கள், என்னுடைய முகத்தை நீங்கள் என்ன செய்யாதீங்க, எடுத்து வாக்கில் மூடிடாதீங்க. என்னுடைய பயணம் கடைசி பயணமாக இருக்கின்றது, என்னுடைய இறுதி பயணம். நான் இந்த அழியாத அழியும் உலகத்தை விட்டு அழியாத உலகத்திற்கு செல்கின்றேன். உங்களை விட்டு நான் அல்லாஹ்வை சந்திக்கின்றேன். உங்களை விட்டு இருள் சுழிந்த கபரை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கின்றது. மீண்டும் சொல்கின்றது ஜனாசா, என்னுடைய உடலை வந்து அழுத்தாதீங்க, அழுத்தம் கொடுக்காதீங்க, என்னுடைய உடல் தாங்காது, வலிக்குது, சொந்த பந்தம் நீங்கள் பக்கத்தில் இருங்க, என் மேலே இரக்கம் காட்டுங்க, உங்களை நான் கடைசியாக பார்க்குறேன், இதுக்கு பிறகு நான் உங்களை பார்க்க முடியாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு ஜனாதா போய் தீதார் பாருங்கணும், புரியுதா? இப்போ கடைசியாக பார்க்கணும், என்னுடைய மனைவி பார்க்கணும். மனைவியை ஒரு கணவன் என்ன செய்வான், அன்பு மனைவியோடு பக்கத்தில் படுப்பான். நாளைக்கு அந்த கணவன் மனைவி என்ன நினைப்பாங்க, நாளை பொழுது என்ன செய்யலாம், சந்தோஷமான க முறையில் கழிக்கலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம், இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம், அதை வாங்கலாம் இதை வாங்கலாம். காலையில் பார்த்தா கணவன் ஜனாசாவாக இருப்பார். ஜனாதா சொல்லு, கடைசியாக என்னோடய சொந்த பந்தத்தை நான் பார்க்கணும், முத முறை என் முகத்தை மூடிடாதீங்க, முடிந்த அளவுக்கு என் முகமே தெரியுற மாதிரி வைத்துட்டு போங்க, முகத்தை தெரியுற மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள், வைத்து செல்லுங்கள். ஏன்னா கடைசியாக பார்க்குறது நான் நான் எது பார்க்கலனோ இல்லையோ, என்னுடைய மனைவி மக்களையும் என்னுடைய குழந்தையை நான் பார்க்க வேண்டியது இருக்குது, என்னோடய சொந்தத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால தான் சொந்த பந்தத்தில் யாருன்னா மவுத்தாயிட்டா பக்கத்தில் இருக்கணும். இதுதான் ஜனாதா விரும்புகின்றது, இதுதான் மையத்து விரும்புகின்றது. அதுக்கு பிறகெல்லாம் ஜனாதாவை அடக்கம் செய்துவிட்டு நாம் நாற்பது அடி தொலைவிற்கு வந்து விடுவோம். அப்போது யகூலானி ரஜுலானி, இரண்டு நபர்கள், இரண்டு மலக்குமார்களை அல்லாஹ் தாலா நியமிப்பான். அந்த இரண்டு மலக்குகளும் மூன்று கேள்விகள் கேட்பார்கள். மூன்று கேள்வி கேட்பார்கள். என்ன கேள்வி? மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? உண்மையான முஃமினாக முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹ் என்று சொன்னவன். இரண்டாவது, மா தீனுக, உன்னுடைய கொள்கை எது? நீ எந்த கொள்கையை பின்பற்றி இருந்தாய்? அல்லதி கூலு ஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை காட்டி இந்த நபரை பற்றி நீ உன்னுடைய அபிப்பிராயம் என்ன, முகத்தை தான் காட்டுவான். இன்னொரு படி உள்ளே போய் பேசினா அல்லாஹ் தஆலா ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்பான். மூணு கேள்வி தான் ஹதீஸில் இருக்குது. ஆனால் ஒரு ஹதீஸில் ரெண்டு கேள்வி தான் அல்லாஹ் கேட்பான். ரெண்டும் கேட்க மாட்டான், ஒன்று தான் மைனு.
அல்லான்னு சொல்லி எல்லாம் சொல்லிடுவோம். ரெண்டாவது, இந்த மனிதர் யார், இந்த மனிதரை பற்றி நீ என்ன செய்யற, இவருடைய இவரை சம்பந்தமா நீ என்ன அபிப்பிராயம் வச்சுக்கிற, இவருடைய அபிப்பிராயம் என்ன, இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் யார் பதில் சொல்றாங்களோ அவங்க ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், இவருடைய கொள்கை என்ன அப்படின்னு யார் சொல்லுகின்றாரோ அவர் என்ன செய்வார், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தீன் எதுன்னு சொல்லிடுவான். அப்படி இந்த மனிதரை பற்றி எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னா ரெண்டு கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியாது. ரெண்டு கேள்விக்கும் ஃபயகூலு லா அத்ரி லா அத்ரி என்று சொல்லப்படும் சொல்வான். காஃபிராக இருக்கக்கூடியவன், முஷ்ரிக்காக இருக்கக்கூடியவன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவன், லா அத்ரி, ஆஹா ஏ கை சேதமே, எனக்கு தெரியாது தெரியாது சொல்லலாம். உடனே இவனுக்காக நரகத்துடைய விரிப்பை நீங்கள் விரிங்கள், நரகத்துடைய நெருப்பால் இவனுக்கு நீங்க என்ன செய்யுங்க, விரிப்பை விரிங்க, நரகத்துடைய உஷ்ண காற்றை இவன் மீது நீங்கள் வீச வையுங்கள், நரகத்துடைய துர்நாற்றத்தை இவன் மீது வீச வையுங்கள். ஹதீஸ்ல வருது, நல்லவனா இருந்தா கியாமத் வரை, மஹ்ஷர் மைதானம் வரை தினந்தோறும் சொர்க்கத்திற்கு அவனை அழைத்து சென்று வரப்படும். கெட்டவனாக இருந்தால் அவனையும் நரகத்திற்கு அழைத்து சென்று அழைத்து சென்று வரும். இவனை கூட்டிட்டு போவாங்க, அவனை அவனை அழைச்சிட்டு போவாங்க. இவனுக்காக சுகமான வாழ்க்கை இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை கபருடைய காட்சி என்ன காட்டப்பட்டது, நான் இதுவரைக்கும் கன்றிதாத ஒரு காட்சி, பயங்கரமான ஒரு இடம் எதுன்னு சொன்னால் கபர் தான். இருள் சுழிந்த வீடு, இருள் இருளோடு இருக்கக்கூடிய வீடு. அந்த இருட்டில் நீங்கள் விளக்கேற்ற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு வணங்க, அல்லாஹ் வணங்குங்கள். குறிப்பாக குர்ஆனை ஓதுங்கள், குறிப்பாக குர்ஆன் ஓதுங்க. அந்த கபர் என்றது இருட்டு, அந்த இருட்டை வெளிச்சமாக்கணும்னா அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கி அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யுங்க, வண செய்யுங்க, வணக்கம் செய்யுங்க, வழிபடுங்க. இரண்டாவது, கபரை குர்ஆனை ஓதுங்கள். அந்த குர்ஆனின் மூலியமாக அந்த கபருடைய இருட்டு இருந்து வெளிச்சத்தை கொண்டு வாங்க. இன்னும் சொல்லப்படும், ஒரு மனிதனுக்கு எதுக்கும் பதில் சொல்ல மாட்டானா, பக்கத்தில் உட்காந்து ஒரு துர்நாற்றம் வீசக்கூடியவனும் வந்து அவன் பக்கத்தில் உட்காருவான், அவனுடைய அருகாமையில் உட்கார்ந்து கொண்டிருப்பான். அப்போ அந்த மனிதனை எல்லாரும் இருப்பாங்களாம், இந்த மனிதனும் இருப்பானா, யாரு யார் நரகவாதி அவனும் இருப்பான். அப்ப சொல்லுவான், அவன் கை பக்கத்துல கை போட்டு இப்படி பேசுவானா, நான் தான்மா நீ செய்த கெட்டாமலு, எனக்கு உருவமா எல்லாம் கொடுத்துக்கிறான், அசிங்கமா வாசனை தாங்க முடியாது, நீ செய்தது நான் வந்து உருவத்தில் உட்காந்துருக்கிறேன் உன் பக்கத்துல, கண்ணியமான கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்றது குறுகிய காலம். இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை. ஹதீஸில் வந்து இன்னொரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தண்டனை கொடுக்கப்படும். எந்த அளவுக்குன்னா, இரண்டு மலக்குகள் அவன் மீது கல்லை வீசுவார்கள். அவன் தலை உடைந்து சுக்குநூறாக ஆகிவிடும். மீண்டும் அந்த கல்லை எடுப்பதற்குள் அவனுடைய தலை ஒன்று சேர்ந்துவிடும். ஹதீஸ்ல வருது, மலக்குமார்கள் தண்டனை கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா காதை கேட்க காது கேட்கதான், வாய் பேசாதான், கண்ணு தெரியும் தெரிந்தும் தெரியாமல் இருக்குமா கண்ணு. இது எல்லாம் தெரிஞ்சாதானே பெரிய தொல்லை. எனக்கு இது மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அழுவாங்க. நரகாவாசி அழு அழுகை சத்தம் அந்த மலக்குக்கு கேட்காதான். யார் கேட்குது? தண்டனை கொடுக்கக்கூடிய மலக்குக்கு ஒருபோதும் அவருடைய காதுக்கு அது கெட்டாது. இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இருக்குது. ஆகையால கொஞ்ச நாள் வாழ்க்கை ஏதோ நினைக்கிறோம், நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நான் பெருமை அடிக்கிறேன், நீ பெருமை அடிக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லை. கொஞ்ச நாள் வாழ்க்கைக்காக கொஞ்சம் நினச்சி பாருங்க. சில மனிதனுக்கு கபருடைய இருகம் வலாவேலும் ஒன்றா சேரும். சில மனிதனுக்கு சில மனிதர்களுக்கு கபர் வந்து வெளிச்சமாக இருக்கும், விசாலமாக இருக்கும். நல்ல மனிதர்களுக்கு முதல் இரவில் எப்படி மணமகன் வீட்டில் இருக்கின்றாரோ அந்த அளவுக்கு சந்தோஷமான முறையில் இருப்பார். தென்றல் காசு, வசந்தமான காற்று அவருடைய பெட்ரூமுக்கு வந்து வீசுமா. கெட்ட மனிதராக இருந்தால் நரகத்துடைய நெருப்புடைய அனல் தான் வந்து வீசிட்டு கிடக்கும். விஷக்காற்று, அனல் காற்று எல்லாமே அவன் மேல் வீசப்படும். அப்போ நரகவாதியை பற்றி சொல்லுவானா, ஐயோ மறுமை எடுத்துட்டு வராதீங்க, நாளைக்கு மறுமையை கொண்டு வராதீங்க இறைவா, இதே என்னால் தாங்க முடியல. அப்ப அவன்கிட்ட சொல்லப்படுமா, இஸ்லாமை பற்றி சொன்ன முன்ன நீ என்ன சொன்னாய்? மார்க்கத்தை பற்றி உன்னிடம் சொல்லும் போதெல்லாம் நீ சொன்னாய், இது முஸ்லிம்களுக்கு உண்டான மார்க்கம், மக்காவில் மட்டும் இருக்க வேண்டிய மார்க்கம், குர்ஆன் என்பது இது இது வந்து கட்டுக்கதை. குர்ஆன் ஓதக்கூடிய நேரத்தில் குர்ஆனை கிண்டல் செய்தவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கிண்டல் அடித்தவன், அல்லாஹ்வை கிண்டல் அடித்தவன். அப்போ சொல்லப்படுமா, எல்லாத்தையும் உனக்கு உனக்கு விளையாட்டுத்தனமாக இருந்தது, கேலி கூத்தாக இருந்தது, இப்போ தெரியுதா? சந்தோஷமான விஷயம். இதற்காகத்தான் உலகத்திலே பர தீன் பரவப்பட்டது. அப்போ நீ என்ன செய்த? இஸ்லாமை பற்றி பேசினாவே இது எங்களுக்குள்ளான மார்க்கம் இல்லை, முகமது நபி அவர் கொண்டு வந்த மார்க்கம், இது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்களுக்கு அப்போ பதிலடி கொடுக்கப்படும் மறுமை.
அதில் மறுமையில் வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது. அந்த வாழ்க்கைக்காக நம்ம என்ன செய்யணும்? உலகத்தில் தேடிக்கொள்ள வேண்டும். அவன் தான் புத்திசாலி. அந்த வாழ்க்கையை மறந்து ஏதோ இந்த வாழ்க்கைக்காக யார் தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்தான் ஏமாளி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிழலிலே மனிதனுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கு முன் அவருடைய ஆயுள்கள் முடிந்து விடுகின்றது. ஹதீஸுடைய கருத்து, ஒரு மனிதனோட ஆசை நிறைவேறுவதற்கு முன்பு நான் அது கட்டணும், நான் இது செய்யணும், அதை செய்யணும்னு நினைப்பார். ஒரு இலக்கை எட்டுவதற்கு முன்பு அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா முடித்து விடுகின்றான். இது எல்லாருக்கும் என்னால தான். எல்லா மனித வாழ்க்கையில எதனா ஒரு குறை இருக்கும். ஒரு மன்னர் ஆட்சி ஆண்டுட்டு இருப்பான். அவனுக்கு என்னன்னா பக்கத்து நாட்டை பிடிச்சி நம்ம அரசனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். அது வரைக்கும் அவன் என்ன செய்வான்? அல்லாவோட அல்லாட்ட போய் சேர்ந்துருவான். அதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு முன்பு வாழ்க்கைகள் முடிந்து விடுகின்றது. கொஞ்ச கால வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்க வேண்டும். யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, யாருடைய மனசை புண்படுத்தாத மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா சொல்வது போல் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.